Welcomes to PY Sana's vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோடைக்காலம் வேறு வந்துருச்சு, வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அதுலேருந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாத்துக்கணும் இல்லையா? அதுக்கு தான் ஒரு செடியை தேடிட்டு நாங்கள் வந்திருக்கோம். சாரி சாரி சாரி, அது செடி கிடையாது, அது ஒரு கொடின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் நிறைய பேர் அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதை வந்து உங்ககிட்ட நேர்லேயே நாங்கள் காமிச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நாங்கள் நேரடியாக வந்திருக்கோம். சரி, அது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி நாரப்பயிலே Nannari பயிலே சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த Nannari பயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தாங்க அந்த Nannari பைபிள. பாருங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா இது ரொம்ப ட்ரை பிளேஸில் தான் அது வளரக்கூடிய ஒரு கொடி இனத்தை சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதுதாங்க அந்த Nannari கொடி. இதை எடுக்கிறதுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டாச்சு. ஏன்னா இது ரொம்ப ட்ரை பிளேசஸில் தான் ரொம்ப வளரக்கூடிய ஒரு தாவரம். இது வேர் வந்து ரொம்ப எங்களால் அதை வந்து எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதனோட நறுமணம் பார்த்திங்கன்னா ரொம்ப, அதனோட ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்குது. பறித்து கையில் எடுக்கும்போதே நம்ம சர்பத் குடிக்கும்போது அதில் ஒரு வாசனை வரும்ல, அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம அப்படியே ஃபீல் பண்ணலாம். ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. இந்த Nannari பற்றி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதுக்கு இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் சர்ஸ்பரில்லா அப்படின்ட்டு இதனோட காமன் நேம். அதாவது தென்னாசியாவிலேயே இதுக்கு உரித்தான ஒரு தாவரம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களுக்கு இது வந்து நமக்கு மெயினாக வந்து பயன்படுது. முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும்னா, இது வந்து புற்றுநோய் செல்களுக்கு வந்துட்டு எதிராக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான தாவரமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, நிறைய ஸ்கின் டிசீஸ், லேடிஸ் சம்பந்தமான வெள்ளைப்படுதலுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஒரு முக்கியமான அருமருந்தாக இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்துலேயும் அதே மாதிரி சித்தா மருத்துவத்திலையும் இந்த கொடி வந்துட்டு, இந்த கொடியை விட இதனோட வேர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துக்கு இது ரொம்ப பயன்படுதுன்னு வச்சு சொல்லலாம். இந்த நன்னாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த நன்னாரிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்துட்டு இயற்கையாகவே நல்லா வந்துட்டு வேர்வையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. அதிகமாக வந்து வேர்வை வந்து சுரக்கக்கூடிய தன்மை இது நம்ம குடிக்கிறது மூலயமா, இதை நம்ம வந்துட்டு ஒரு பானமாக நம்ம குடித்தோம்னா கண்டிப்பாக அது வந்துட்டு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேர்வை வந்து வெளியேற்றக்கூடிய சக்தி வந்து இந்த நன்னாரிக்கு இருக்குது. இதனோட வேர் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் தொற்று, அதாவது நம்மளுக்கு வந்து சிறுநீர் தொற்று சம்மந்தமான ஏதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இந்த வேரை எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு நைட் ஃபுல்லாக கூட ஊற வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி பாலில் கலந்து கூட குடிக்கலாம். இந்த Nannari வச்சு நம்ம நிறைய வந்து பானம் வந்து தயாரிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்பத்து செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த Nannari இதை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம மோரில் கலந்து குடிக்கலாம். சோற்று கற்றாழை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் கூட நம்ம கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க பயனாக இருக்குது. ஆனால் நம்ம யாரும் வந்து இதை வந்து பார்க்குறதே இல்லை. ஏன்னா இது நமக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சே இந்த மூலிகை வந்து நமக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஆனால் யாருமே நம்ம அதை போயிட்டு சரி அதை எடுத்து நம்மளா அதை செய்யறதுக்கு யாருமே வந்துட்டு செய்ய மாட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் தயவுசெய்து நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் வந்து கடையில் போய் ஒரு பொருளை வாங்கி அதில் நிறைய கலர்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை நம்ம குடிக்கிறத விட நம்மளாவே போய் தேடி அதை நம்ம எடுத்து அதை நம்ம கையாலே செஞ்சு சாப்பிட்டோம்னா அது வந்து நமக்கு உடம்புக்கும் நல்லது, நம்ம குழந்தைங்களும் சரி நம்ம பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும், அவங்களுக்கும் நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்பத் எப்படி செய்யலாம், இந்த நன்னாரிய சிரப் அப்படின்றத எப்படி நம்ம வந்துட்டு வீட்டில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக எப்படி செய்யலான்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த வேர் வந்து பத்தாது, ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் நான் இதில் வந்து எப்படி வந்து டீ போடலாம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே இது கிடைக்குது. ஆனால் இந்த செடியை வந்து நீங்கள் நேச்சுரலாக நீங்கள் போய் பறித்து எடுத்துகிட்டு வந்து செஞ்சிங்கன்னா அதனோட தன்மையே வேறு, அதனோட சுவையும் வேறு அப்படின்னு தான் சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஆனால் நிறைய விஷயங்கள், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதேமாதிரி குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பசியே எடுக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது குடிக்கிறது மூலயமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்ல பசியை தூண்டக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த நன்னாரிக்கு இருக்குது. இந்த நன்னாரியோடைய வேரோடைய மேல் பகுதி பார்த்திங்கன்னா கருமையான நிறத்திலையும், அதே மாதிரி அந்த உள்ளே இருக்க அந்த சதை பகுதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெண்மையான நிறத்தில் இருக்குது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். இது சாப்பிட்டு பார்த்தோன்னா அதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டான கசப்பு, ஆனால் ரொம்ப அதிகமான கசப்பு கிடையாது, சிறு கசப்பில் தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. நீங்கள் அதை கையில் பறித்து எடுத்தோம்னாலே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் சைடெல்லாம் கிடைக்கும் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நல்ல ட்ரையான பகுதி, அந்த ஏரி அந்த ஒட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக இருக்கும். அதிகமான வந்து நீர் இல்லாத, அதாவது ட்ரையான பிளேசஸில் நல்லா வறண்ட நல்ல பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம nannari வந்து நம்ம பார்க்கலாம். உங்கள் ஏரியாவிலேயும் இந்த மாதிரி nannari இருக்குன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.